வணக்கங்க. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் பனை ஓலை பாய்ங்க. இது வந்து நான் வந்து இந்த டெய்லரிங்க்கு போனதுனால இந்த தொழிலையும் நான் விட்டுட்டு இருந்தேன்னு சொல்லலாம். ரொம்ப வருஷம் ஆச்சு பாய் பின்னி, சின்ன வயசில் பின்னது தான். ஆனால் இந்த வாட்டி எங்கள் பாப்பாவுக்கு இதை காமிச்சு தர்றதுக்காக இந்த பாய் பின்னுறதை இன்றைக்கி நான் மெனக்கெட்டு செஞ்சிட்ருக்கேங்க. சின்ன வயசில் நாங்கள் வந்து எங்கள் அப்பா எங்கள் அண்ணா எல்லோரும் பனைச்சி வருவதுனால நாங்கள் வந்து இந்த பாய் பின்னுறது தான் எங்களுக்கு தொழிலே. அதனால் நான் நான் நல்லாவே சின்ன வயசுலேருந்தே பின்னுவேங்க. ரொம்ப வருஷம் டச்சு விட்டு போச்சு, அதனால் கொஞ்சம் பாய் கோணலாக இருக்கும், கண்டுக்கிறாதீங்க. ஆனால் இந்த பாயோட பெனிஃபிட்டை பற்றி சொல்லணும்னு சொன்னால், அந்த காலத்தில் கர்ப்பிணி பெண்கள்லாம் இந்த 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 பனை ஓலை பாயில் தான் தூங்குவாங்களாங்க. ஏன்னா அவ்வளோ குளிர்ச்சியை தரக்கூடியது இந்த பாய் வந்து. இது வந்து ராமநாதபுரம் மாவட்டத்திலேருந்து வெளியூர் கன்னியாகுமரி, தென்காசி அந்த பக்கம்லாம் ஏற்றுமதி பண்ணுவாங்க. பூ மார்க்கெட்டு, புளி கட்டுறது எல்லாத்துக்குமே இது வந்து அவ்வளோ யூஸ் ஆனதுங்க. ராமநாதபுரம் மாவட்டத்தில் இன்னும் அந்த தொழில் நடந்துக்கிட்டு இருக்கு, ஆனால் முன்ன லெவலுக்கு இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.